வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
இப்ப இன்றைக்கு பாராளுமன்றத்துல நான் பேசும் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தை போய் நான் எழுந்து பேச போனால் எவருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டம் நாங்கள் தான் பண்ணினாங்க. உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய வரைவு படத்தை பார்த்தால் நாடு முழுதும் சிவப்பு கலர் இருந்தது, மட்டக்களப்பு மாத்திரம் மஞ்சள் கலர் இருந்தது. ஏனென்றால் மட்டக்களப்பிலே ஜனாதிபதி தோல்வி அடைத்தார், ஜனாதிபதியை கட்சியை தோற்கடிக்க வச்சு நாங்கள். தமிழரசு கட்சியை வைத்திருக்கும் வரைக்கும் மாத்திரம்தான் தமிழ் மக்களுடைய சார்பிலே நாங்கள் பேசும் பொழுது அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தமிழ் மக்களுக்காக தமிழ் மக்களுடைய தேவைகளை அறிந்து நிரந்தரமான ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்று சிந்திக்கிற ஒரே ஒரு கட்சி நாங்கள் மாத்திரம்தான். உங்களுடைய இன போராட்டத்தினுடைய வடிவம் மாறி இருக்கு. அதாவது ஆயுதம் ஏந்தி போராடிய நாங்கள் இப்ப ஆஹ் ஜனநாயக வழியில மீண்டும் வேற வழி இல்லாம ஆஹ் ஒரு இலங்கைக்குள்ளே எங்களுடைய அரசியல் உரிமைக்காக போராட்டங்களை முன்னெடுக்கிற கட்சியா நாங்கள் இருக்கிறோம். பாக நாங்கள் ஆஹ் ஏற்பாடு செய்ய செய்கிறதாக நான் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை சந்தித்து ஆஹ் வேட்பாளருக்கு சில ஆஹ் உச்ச வேட்பாளரை கொஞ்சம் உற்சாகப்படுத்தி அவருடைய வெற்றி உறுதி செய்யப்படுத்தப்பட்ட வெற்றி என்று அறிந்திருந்தேன். இருந்தாலும் ஆஹ் இந்த பிரதேசத்தால கடந்த இந்த பிரதேசத்தை கடந்து போகும் பொழுது இந்த பிரதேசத்தை நான் கடந்து போறதாக அறிந்து ஆஹ் என்னையும் அழைத்து வேட்பாளரையும் சந்தித்து போகுமாறு சகோதரர் ஜீவரூபன் கேட்டதுக்கு நாங்க வருகை தந்திருக்கிறேன். ஆனால் வருகை தந்தது மிகவும் ஒரு மகிழ்ச்சியை தரும் ஒரு விடயம் என்றால், இந்த பள்ளிக்குடியிருப்பு வட்டாரத்தை பொறுத்தளவிலே நாங்கள் திருகோணமலையிலே பிரதான பாதையை கடந்து செல்றது வழமை. ஆனால் இப்படியான உள் கிராமங்களுக்கு உள் வட்டாரங்களுக்கு வருகை தரும் பொழுதுதான் திருகோணமலையிலே இப்படியான மோசமான வீதிகள் இருக்கு, திருகோணமலையிலே இப்படியாக ஒரு மிகவும் அடிப்படை வசதிகள் குறைந்த பிரதேசங்கள் இப்பொழுதும் இருக்கு. ஆலயங்கள் அப்படியே அரவாசியிலே அறகுறையிலே கட்டப்பட்ட வகையிலே இருக்கின்றது. இப்படியான சூழல்களை நேரடியாக கண்டு அறிகிறதுக்கு இந்த சந்தர்ப்பமாக இது கிடைத்ததை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். என்றால் இன்று எங்களுடைய கட்சியை பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கட்சி சகோதரர் ஜீவரூபன் சொன்னது போல எங்களுடைய இன போராட்டத்தினுடைய வடிவம் மாறி இருக்கு. அதாவது ஆயுதமேந்தி போராடிய நாங்கள் இப்ப ஆஹ் ஜனநாயக வழியில மீண்டும் வேற வழி இல்லாம ஆஹ் ஒரு இலங்கைக்குள்ளே எங்களுடைய அரசியல் உரிமைக்காக போராட்டங்களை முன்னெடுக்கிற கட்சியா நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய கட்சி தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி. இருந்தாலும் கூட இன்று எங்களுடைய வடக்கு கிழக்கு பூராவும் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மக்கள் எங்களுடைய கட்சியை தவிர்த்து ஏனைய கட்சிகளுக்கும் வாக்களித்திருக்கிறார்கள். இதிலே ஒரு அபாயமான நிலை வருகின்றது என்றால், தமிழ் மக்களுக்காக தமிழ் மக்களுடைய தேவைகளை அறிந்து நிரந்தரமான ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்று சிந்திக்கிற ஒரே ஒரு கட்சி நாங்கள் மாத்திரம்தான். இதிலே குறிப்பாக எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் முகம் கொடுக்கும் சில பிரச்சனை இருக்கின்றது. நாங்கள் உதாரணமாக இந்த பள்ளி பள்ளி குடியிருப்பு வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற சகல வீதிகளையும் புனரமைக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு அரசாங்கம் செய்ய போறதில்லை.
ஆனா ஒரு தமிழ் அரசாங்கம் இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் தமிழர் பிரதேசத்தை, தமிழ் பேசும் மக்கள் வாழும் பிரதேசத்தை நாங்கள் வளமான பிரதேசங்களாக மாற்றுவதற்கு யோசிப்போம். இன்றைக்கு திருகோணமலையிலேயும் தேசிய மக்கள் சக்தியிலே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் எங்களுடைய அமைச்சர், பிரதி அமைச்சர் ஒருவர் இருக்கிறார் இந்த மாவட்டத்தில். இன்றைக்கு வட்டாரத்துக்கு அவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது பிறகு வந்திருப்பாரான்றது கூட ஆஹ் சந்தேகமா தான் இருக்கின்ற. வந்திருக்காரு அப்படி ஆஹ் நேற்று வந்தவர் பரப்புரைக்கு வந்திருக்கிறார். அவர் இந்த தனக்கு வாக்களித்து தங்கட கட்சிக்கு வாக்களித்த திருகோணமலை மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை பார்க்கிறத விட்டு போட்டு மட்டக்களப்பு மாவட்டத்திலே வந்து அங்க இருக்கிற வேட்பாளர்களை ஆதரிக்கிற வகையாக சும்மா அவங்கள கதையில கேட்டு அங்க இங்க திரிஞ்சு கொண்டிருக்கிறார். ஆனா இதிலே இருக்கிற அபாயமான நிலை என்னென்றால், தமிழ் மக்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தலைவர்களாக, தமிழ் மக்களுடைய அரசியல் பிரதிநிதியாக தமிழரசு கட்சியை வைத்திருக்கும் வரைக்கும் மாத்திரம்தான் தமிழ் மக்களுடைய சார்பிலே நாங்கள் பேசும் பொழுது அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்ப இன்றைக்கு பாராளுமன்றத்துல நான் பேசும் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தை போய் நான் எழுந்து பேச போனால் எவருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டம் நாங்கள் தான் பண்ணுனாங்க. உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய வரைவு படத்தை பார்த்தால் நாடு முழுதும் சிவப்பு கலர் இருந்தது, மட்டக்களப்பு மாத்திரம் மஞ்சள் கலர் இருந்தது. ஏனென்றால் மட்டக்களப்பிலே ஜனாதிபதி தோல்வி அடைத்தார், ஜனாதிபதியை கட்சியை தோற்கடிக்க வச்சு நாங்கள் அதை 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 காரணமாக வைத்துக் கொண்டு நாங்கள் மட்டக்களப்பை பற்றி பேச எழுந்தினால் எழுந்திருந்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். ஆனா இன்றைய திருகோணமலையை பற்றி நாங்கள் பேசுறதுக்கு எழுந்தினால் எழுந்தால் சொல்வார்கள், நீங்க திருகோணமலையை பற்றி பேச தேவையில்லை, தேசிய மக்கள் சக்திக்கு திருகோணமலையில் இருக்கிற மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், திருகோணமலையில தேசிய மக்கள் சக்தியில கருத்து தான் ஏற்படும். இதிலே எங்களுடைய தமிழ் உறவுகளும் திசை காட்டி சின்னத்துக்கு வாக்களிக்காவிட்டிருந்தால் அவர்கள் இந்த மாவட்டத்தை வென்றிருக்க இயலாது, ஒரு ஆசனம் தான் எடுத்திருப்பார்கள். கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், கபில என்று சொல்லி ஒரு சிங்கள அமைச்சரால் இருந்தவர், ஆஹ் கந்தலாயை சேர்ந்தொருவர். அவங்க இருந்த பொழுது ஒரு ஆசனம் தானே அவங்களுக்கு இருந்தது. அவர்கள் ஒரு திருகோணமலை தமிழீழத்திலே தலைநகரமாக சொல்லப்பட்ட நகரம், எங்களுடைய தலைநகரிலே ஒரு சிங்கள பேரினவாத கட்சி இன்றைக்கு வென்றிருக்கு என்று சொன்னால் அது எங்களுக்கு அனைவருக்கும் ஒரு அபாயமான ஒரு நிலை. சம்பந்தன் ஐயா இருக்கும் பொழுது எனக்கு அடிக்கடி சொல்லுவார், தம்பி திருகோணமலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்கும் பொழுது இருந்தவருடைய சிங்களவருடைய வீதாசாரம் இன்று எழுநூறு வீதத்தால் அதிகரித்திருக்கு. அதாவது நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்த பொழுது திரும திருகோணமலையில் இருந்த சிங்களவருடைய எண்ணிக்கை எழுநூறு வீதத்தால் அதிகரித்திருக்கு. ஏனைய கம்பஹா, கொழும்பு, கண்டி, குருநாகல் போன்ற பெரும்பான்மையாக சிங்கள மக்கள் வாழ்ற மாவட்டங்கள்ல இருநூறு வீதத்தால் தான் அதிகரிச்சிருக்கு. அப்ப எழுநூறு வீதத்தால் அதிகரித்திருக்கின்றால் அவங்க வளமைக்கு மாறாக, அதாவது பிறப்பு வீதத்து மா பிறப்பு வீதத்துக்கு மாறாக, பிறப்பு வீதத்தினூடாக எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு மாறாக குடியேற்றங்களை உருவாக்கி இந்த மாவட்டத்தினுடைய அஹ் குடிப்பரம்பலை மாற்றிருக்கிறார்கள்.
அப்ப அப்படி மாற்றிருக்கிற குடிபரம்பரை மாற்றிருக்கும் பொழுது இந்த மாவட்டங்களுடைய அங்கீகாரங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த தேசிய கட்சிகளுக்கு வழங்கினால் அவர்கள் சொல்வார்கள், இது திருவண்ணாமலை மக்கள் அதை ஏற்றுக்கொள்றார்கள், பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு அவங்க சந்தோஷமா தான் வாழ்றார்கள். இதுல கடைசியா பார்த்தால் எங்களுடைய கிராமங்களுக்கு அபிவிருத்தியும் இல்லை, தமிழினத்துக்கு அரசியல் உரிமையும் இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க எங்களை இலக்காரமா பேசுறதும் சோறும் தண்ணியும் தான் தமிழனுக்கு பிரச்சனை அன்றைக்கு ஒருவர் சொல்றார். நான் எழுந்து எங்களுடைய கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும், கடத்தப்பட்ட மக்கள் காணாமாக்கப்பட்டவர்கள் எங்க என்று இல்லை, இல்லை அது வந்து தமிழ் மக்களோட கேள்வி அல்ல, இது சாணக்கியன்ற கேள்வி, இது தமிழரசு கட்சி தான் இந்த பிரச்சனையை உருவாக்குது என்று. ஆனால் இல்லை, இதெல்லாம் தமிழ் மக்களோட பிரச்சனை நாங்கள் தான் சொல்ல வேண்டும். அப்ப இந்த தேர்தல் வந்து வெறுமனே சகோதரர் ஜீவரூபன் சொன்னபோது வெறுமனே சிவாவுடைய வெற்றிக்கான தேர்தல் அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய வெற்றிக்கான ஒரு தேர்தல். நாங்கள் எங்களுடைய எல்லா வட்டாரங்களையும் நாங்கள் வீடு சின்னம் பண்ணு எல்லா மாவட்டங்களிலையும் நாங்கள் அதிகூடிய வாக்குகளை எங்களுடைய கட்சி எடுக்கும் பட்சத்திலே நாங்கள் மீண்டும் அரசாங்கத்துக்கு முன்பாகவும் சர்வதேச சமூகத்துடனும் நாங்கள் பேச்சுவார்த்தையில ஈடுபடலாம் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு. ஏனென்றால் இதிலே இந்த எங்களுடைய இந்த வீதி அபிவிருத்தி போன்ற விடயங்களை நாங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யறதா இருந்தால் ஒரு தமிழ் அரசு இருந்தால் மாத்திரம்தான் செய்யலாம். நாங்கள் ஒரு வடக்கு கிழக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாகாண ஆட்சி முறை வந்தால்தான் தமிழ் பேசும் தமிழ் பேசும் மக்கள் வாழும் பிரதேசங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பாதுகாக்கலாம். இதிலே நாங்கள் கிழக்கு மாகாணம் தனிச்சையாகவும் வடமாகாணம் தன்னிச்சையாகவும் நாங்கள் செயல்படுவோமா இருந்தால் இன்னொரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் வரும் பொழுது கிழக்கு மாகாணம் இன்று மட்டக்களப்பு திருகோணமலை மாவட்ட மாவட்டத்தினுடைய நிலையை போல கிழக்கு மாகாணத்தினுடைய வீதாசாரம் வந்து முதலாவது இடத்துல சகோதர சிங்கள மக்களும் தமிழ் பேசும் மக்கள் இரண்டாவது மூன்றாவது இடத்தை நாங்கள் வந்துடுவோம். இதான் நடக்க போகுது. திருகோணமலைக்கு இன்னைக்கு நடந்திருக்கு தானே. திருகோணமலைக்கு இன்றைக்கு பாத்தீங்கன்னா வாக்குல, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் முடிவை பார்த்தீங்கன்னா தெரியும் தானே, ஒரு சிங்கள பேரினவாத அரசியல் கட்சியிலே ரெண்டு பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்போதைக்கு ஓகே. அம்பாறை மாவட்டம் நாலு எம்பி மேர் வந்தவங்க பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஆக்கள். அப்ப இது மட்டக்களப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சமா மட்டக்களப்புல ஊடுருவல் செய்யறாங்க. நாங்கள் தடுத்து வைத்திருக்கிறோம். தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் இருக்கிறபடியா இந்த குடியேற்றங்களை அது இதில் கொண்டு எங்களுடைய இந்த இனப்பரம்பரை மாத்திரம் நாங்கள் தடை செய்து வச்சிருக்கிறோம். ஆனா எவ்வளவு காலத்துக்கு நாங்களும் இதை எங்களுடைய மக்களுடைய அங்கீகாரம் இல்லை, மக்கள் எங்களோடு இருக்கும் வரைக்கும் நாங்கள் செய்யலாம். அந்த காரணத்துக்காக தான் இதை இந்த இந்த வீதி அபிவிருத்தியா இருக்கட்டும், இந்த கிராமத்துல இருக்கிற அடிமட்ட அடிப்படை அடி அடிப்படை வசதிகளை ஆஹ் இன்னும் சீர் செய்யறதாக இருந்தால் தமிழருடைய கையிலே ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும். இப்ப கிழக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்படுற நிதியிலே கடந்த அரசாங்கம் இருந்த பொழுது முன்னாள் ஆளுநர் அவர்கள் நேரடியாக சொன்னார் என்று, முன்னாள் ஆளுநர் அன்றாத பத்தொன்று இருந்த ஒரு இனவாதி அம்மையாராக இருந்தவங்க அவனுக்கு நேரடியாக சொன்னா, இந்த மாகாண சபை உருவாகின காலப்பகுதியிலிருந்து கிழக்கு மாகாணத்திலே சிங்கள மக்களுக்கு அநீதி நடந்திருக்கு, அதனால நாங்க எல்லா வளங்களையும் சிங்கள மக்கள் வாழ்ற பிரதேசத்துக்கு தான் கொடு போட போறோம்னு சொன்னவர். அவருக்கு தெரியாது கிழக்கு மாகாணத்தில் சிங்கள மக்களும் இருக்கு இல்லைன்னு.
அவங்களே கொண்டு வந்து இங்க குடியேற்றி போட்டு அப்புறம் அவங்களுக்கு வளம் இல்லையேன்னு சொல்லி அவங்களே சொல்லி போட்டு இதான் நடக்குது. அப்ப இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியில அரசாங்கத்தை எதிர்க்கிறதுக்கான பிரதானமான காரணமும் அனுராதா யஹம்பத் ஆளுநராக இருக்கும் பொழுது சொல்லிட்டு தான் செய்வான், நான் சிங்கள மக்களுக்கு தான் செய்ய முடியும். இவங்க என்ன செய்யறாங்க? எங்கட தலையை தடவி தடவி நாங்க எல்லாம் ஒன்று ஒரு புள்ளேல் ஒரு புள்ளேல் ஒரு தாயின் புள்ளேல், நாங்கெல்லாம் ஒரு குடும்பம் என்று தலையை தடவி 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 எங்கட பிரதேசத்துக்கு ஒன்றும் இல்லை, ஏனைய பிரதேசங்களுக்கு சகலதும் போகுது. இதான் நடக்குது. அப்ப இது நாங்கள் இதை எதிர்க்கிறதா இருந்தால் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனா இதை இன்னும் எதிர்க்கிறதா இருந்தால் எங்களுடைய மக்களுடைய பூரணமான ஆதரவு எங்களுக்கு இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் அதை முழுமையாக எதிர்க்கலாம். அதுக்காகத்தான் இந்த தேர்தலிலே ஜீவரூபன் சொன்னது போல சிவாவுக்காக இல்ல, தமிழ் இனத்துக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்துக்கு நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேணும். ஆஹ் எனக்கும் இந்த இடத்திலே வருகை தந்ததை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே.